பண்டாரவளை தொகுதி அமைப்பாளராக செயற்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சமிந்த விஜயசிறி தனது தொகுதி அமைப்பாளர் பதவியிலிருந்து விலகுவதாக தெரிவித்து ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கு கடிதம் அனுப்பியதைத் தொடர்ந்து இந்நெருக்கடி தொடர்பாக பலரது கவனமும் ஈர்க்கப்பட்டது. பின்னர் ஹொரவப்பத்தானை தொகுதி அமைப்பாளர் அனுர புத்திக, தம்புள்ளை தொகுதி அமைப்பாளர் சட்டத்தரணி சம்பிக்க விஜயரத்ன, ரத்தோட்ட தொகுதி அமைப்பாளரும் பிரதி தேசிய அமைப்பாளருமான ரஞ்சித் அலுவிகாரே, நுவரெலியா மாவட்ட இணை அமைப்பாளர் அசோக சேபால, காலி தொகுதி அமைப்பாளர் பந்துலால் பண்டாரிகோட ஆகியோர் அமைப்பாளர் பதவிகளிலிருந்து விலக தீர்மானித்ததுடன் அதற்கான ராஜினாமா கடிதங்கள் கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச மற்றும் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார் ஆகியோருக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. ஐக்கிய மக்கள் சக்திக்குள் இதற்கு முன்னரும் இதுபோன்ற நெருக்கடிகள் ஏற்பட்டதுடன் தற்போது உள்ளூராட்சி மன்றங்களுக்கு உறுப்பினர்களை தெரிவு செய்யும் போது இப்பிரச்சினையை அடிப்படையாக கொண்டு நெருக்கடி மீண்டும் தலை தூக்கியுள்ளது. எனினும் தொகுதி அமைப்பாளர்கள் தமது பதவிகளிலிருந்து விலகுவது தொடர்பாக கட்சியின் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார நேற்று ஊடகங்களுக்கு இவ்வாறு கருத்து வெளியிட்டார்.
ආසන සංවිධායකවරයෙක් ඉල්ලා අස්වෙනවා. මොකද මේ ගැන කියන්න තියෙන්නේ මහලේකම්තුමා විදියට?
ඉස්සෙල්ලා අහන්න ඕන කාරණේ මොකද්ද කියලා ඉල්ලා අස්වුන.
விடயம் என்னவென முதலில் கேட்க வேண்டும்.
ඊට පස්සේ තමයි මට යමක් කියන්න පුළුවන්.
ராஜினாமாவுக்கான காரணம் என்னவென வினவியதன் பின்னாலே என்னால் கூற முடியும்.
එතුමාගෙන් තමයි අහන්න ඕන කලකිරීම ගැන.
பாராளுமன்ற உறுப்பினர் சமிந்த விஜயஸ்ரீ விரக்தியுடன் இருந்தாரா?
මම නම් එහෙම දැක්කේ නෑ. මට නෙවෙයිනේ ලිපිය යවලා තියෙන්නේ නායකතුමාටනේ.
விரக்தி பற்றி அவரிடமே கேட்க வேண்டும்.
එතුමා හිතන් ලිපිය බාර ගන්න එකක් නෑ.
நான் அதனை நோக்கவில்லை.
එතුමාට මං කියන්න තියෙන කලබල නොවි මේ පක්ෂය ඔහොම ඉන්න වෙන බණ්ඩාරවල ආසනයේ ප්‍රධාන සංවිධායක දිස්ත්‍රික්කයේ නායකයා.
எனக்கு கடிதம் அனுப்பவில்லை. தலைவருக்கு கடிதம் அனுப்பியுள்ளார். அவர் அதனை பொறுப்பேற்க மாட்டார். குழப்பமடையாமல் கட்சியில் இருக்குமாறு நான் கேட்டுக்கொள்கின்றேன்.
ඉතින් එතුමාට මං දන්න විදිහට එහෙම කලබල එක නෑ.
பண்டாரவளை தொகுதி கட்சியின் அமைப்பாளர், மாவட்டத்தின் தலைவர்.
පක්ෂයේ තියෙන නිර්ණායකයන්, පක්ෂයේ තියෙන නීති රීති අනුව තියෙන නිර්ණායකයන්, පක්ෂයේ තියෙන නීති රීති අනුව සියලු දෙනා කටයුතු කරන්න ඕන.
அவருக்கு அந்த அளவு அச்சுறுத்தல்கள் இல்லை. கட்சியின் சட்டத்திட்டங்களுக்கு ஏற்ப அனைவரும் செயல்படுவார்கள்.
இதே நேரம் ஐக்கிய மக்கள் சக்திக்குள் ஏற்பட்டுள்ளதாக கூறப்படும் நெருக்கடி தொடர்பாக அக்கட்சி உறுப்பினர்கள் இவ்வாறு கருத்து வெளியிட்டனர்.
ආසන සංවිධායකවරු ඉල්ලා අස් වෙනවනේ එක පිට.
මෙහෙමනේ සජබේ ගැටලුවක් නෑනේ.
ඔව්.
ආසන සංවිධායකවරු කවුරු අස් වුණත් මේකේ නිර්ණායක තියෙන තියෙන නායකතුමා.
ஐக்கிய மக்கள் சக்திக்குள் பிரச்சனை இல்லை. தொகுதி அமைப்பாளர்கள் யார் ராஜினாமா செய்தாலும் சில நிபந்தனைகளை தலைவர் வழங்கியுள்ளார்.
ඒ ප්‍රතිශතය අනුව ඉහළින්ම ගත්ත ප්‍රතිශතය කෙනාව නම් කරන්න කියලා.
கூடுதலான வாக்கு விகிதத்தை பெற்றவர்கள் தெரிவு செய்யப்படுவார்கள்.
ඉතින් මම නම් කරලා තියෙන්නේ නිර්ණායක අනුව.
நான் அதற்கு ஏற்ப பெயர் குறிப்பிட்டுள்ளேன்.
අපිට විනයත් තියෙන්න බෑ.
எமக்கு ஒழுக்கம் இருக்க வேண்டும்.
මට හිතවත් කට්ටිය ඉන්නවා.
எனது நண்பர்கள் இருக்கின்றார்கள், ஆனால் அவர்களை நான் குறிப்பிடவில்லை.
මං ඒගොල්ලන්ව නම් කරේ නෑ. ඉතින් ඒකට එයා අස් වුණාට ඉතින් ආයේ ඒයි.
அவர் ராஜினாமா செய்தாலும் மீண்டும் வருவார்.
අස්සල කොහෙ යන්නේ? මුහුද පනින්න.
ராஜினாமா செய்து எங்கு செல்ல?
හතර දෙනෙක් අයින් වුණා නේද?
கடலில் குதிப்பதா? சமிந்த விஜயசிறி பாராளுமன்றத்திலிருந்து விலகவில்லை.
චමින්ද විජේසිරි නම් පාර්ලිමේන්තුවෙන් ඉල්ලා අස් නෑනේ.
தொகுதி அமைப்பாளர் பதவியிலிருந்து விலகினாலும் அடுத்த வாரம் மீண்டும் வருவார்.
ආසන සංවිධායකතුමා ඉල්ලා අස් වුණාට ආසන සංවිධායක වෙනවා.
இதுதான் உண்மை. அவரை சூழவுள்ள சீடர்களை திருப்திப்படுத்த வேண்டும் அல்லவா?
ඒක තමයි ඇත්ත. සාමාන්‍යයෙන් ඉතින් ජනතාව එයාගේ වටේ ඉන්න අනුගාමිකයම සතුටු කරන්නත් එපානේ.
අපිට විශාල අසාධාරණයක් වෙලා තිබෙනවා.
எமக்கு ஒரு அநீதி ஏற்பட்டுள்ளது. பிராந்திய தலைவர்களுக்கு எமது வட்டாரங்களில் போட்டியிட சந்தர்ப்பம் வழங்கவும் இல்லை. அவர்களுக்கு போனஸ் ஆசனங்கள் வழங்கப்படவும் இல்லை. தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகளை மேற்கொண்டு அவர்களுக்கு போனஸ் கிடைப்பதும் இல்லை. பிராந்திய தலைவர்களை கவனித்துக் கொள்ளாமல் இருந்தால் இங்கு அரசியல் செய்ய முடியாது போகலாம். அதனால் ஐக்கிய மக்கள் சக்தியில் முதமுதலில் போட்டியிடும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் எமக்கு ஏற்பட்ட அநீதிக்காக நான் நுவரெலியா மாவட்ட இணை இணைப்பாளர் பதவியை ராஜினாமா செய்கின்றேன். அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய பதவிகள் கிடைப்பதற்கு நாம் தலையிடுவதில்லை என அவர்கள் எம்மீது குற்றம் சாட்டுகின்றனர். இது பற்றி நான் தலைவரையும் வலியுறுத்தினேன், பொதுச் செயலாளரையும் வலியுறுத்தினேன். அதற்கு சாதகமான பதில் கிடைக்காமையினால் இந்த அமைப்பாளர் பதவியிலிருந்து விலக நான் தீர்மானித்தேன்.
ඒ සඳහා සාධනීය පිළිතුරක් නැති නිසා තමයි මම තීරණය කරේ මේ සංවිධායක ධුරයෙන් ඉවත් වෙන්න.
දැන් ගාල්ල මහනගර
සභාවේ මගින් ගනිපු ලැයිස්තුවට මන්ත්‍රීතුර දීපු විදියට නෙවෙයි බද්දේගම ප්‍රාදේශ සභාවේ මන්ත්‍රීතුර තෝරලා තියෙන්නේ.
காலி மாநகர சபைக்கு நான் முன்வைத்த பட்டியலின்படி தெரிவு செய்யப்பட்டதைப் போன்று பத்தேகம பிரதேச சபைக்கு உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்படவில்லை.
මට කිව්වා ප්‍රතිශතේ පළවෙනි දෙවෙනි තුන්වෙනි දෙනාටම දෙන්න ඕනේ කියලා.
விகிதாசாரப்படி முதலாம், இரண்டாம், மூன்றாம் இடங்களுக்கு வழங்கப்பட வேண்டும் என குறிப்பிடப்பட்டது.
ඒ අනුව එනම් දැම්ම.
அதன்படி பெயர்களை அனுப்பினோம்.
හැබැයි බද්දේගම ප්‍රාදේශ සභාවේ හදලා තියෙන්නේ පළවෙනි එක්කෙනා ප්‍රතිශතයෙන්, දෙවෙනි එක්කෙනා ලැයිස්තුවේ ප්‍රතිශතයෙන් හත්වෙනි තැන ඉන්න එක්කෙනා, තුන්වෙනි එක සමගාමී ලැයිස්තුවේ තරඟ නොකරපු අපේක්ෂක සමගාමී ලැයිස්තුවේ අපේක්ෂකයෙක්.
ஆனால் பத்தேகம பிரதேச சபைக்கு பட்டியலில் முதலாம் இடத்தில் இருப்பவரையும் இரண்டாவதாக பட்டியலில் ஏழாம் இடத்தில் இருப்பவரையும் மூன்றாவது இடத்துக்கு வேறு ஒருவரும் தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். பிராந்திய தலைவர்களை பலவீனப்படுத்தி அவர்களுக்கு அநீதி இழைப்பது கட்சிக்கு நிரந்தரமில்லை. நாம் கோரும் விதத்தில் நியாயம் கிடைக்காவிட்டால் வேறு முடிவு இல்லை.
එතකොට නායක දෙකක් මේ පක්ෂය රැකෙන්නේ මට්ටමේ අපේ ප්‍රාදේශීය නායකයෝ නිසා.
அதிருப்தியுடனேயேனும் தொகுதி அமைப்பாளர் பதவியிலிருந்து விலகுவது அன்றி வேறு வழி இல்லை.
ඒ අය දුර්වල කරලා, ඒ අයට අසාධාරණකම් කරලා පක්ෂයකට නමුත් මම ලිපිය WhatsApp මාර්ගයෙන් නායකතුමාට යොමු කරලා තියෙනවා.
எனது கோரிக்கையை பொதுச் செயலாளர் ஏற்றுக்கொள்ளவில்லை. அதனை எறிந்துவிட்டார். நான் வாட்ஸ்அப் ஊடாக கடிதத்தை தலைவருக்கு அனுப்பியுள்ளேன். ஒவ்வொரு பிரதேச சபைகளுக்கும் வித்தியாசமாக கவனிக்காமல் ஒரு சட்டம் நிலைநிறுத்தப்பட்டால் அது போதுமானது.
මහලේකම්තුමාටත් අපි කියන්නේ එක එක ප්‍රාදේශ සභාවලට එක එක වෙනස්කම් කරන්නේ නැතුව එක නීතියක් හැදුවා නම් ඒ නීතිය පවතින්නේ.
චමින්ද විජේසිරි මන්ත්‍රීතුමා සංවිධායක ධුරයෙන් ඊයේ අස්සනවා.
මෙහෙමයි පක්ෂවල පොඩි පොඩි කරුණු කාරණා මත පොඩි පොඩි කලකිරීම් තියෙනවා.
கட்சிக்குள் பல்வேறு விடயங்கள் தொடர்பாக விரக்தி இருக்கலாம்.
ඉතින් මං හිතන්නේ චමින්ද විජේසිරි මන්ත්‍රීතුමා ඉදිරියේදී අපි කතා කරලා මගේ හොඳ මිත්‍රයා පොඩ්ඩක් තරහ යනවා වැඩි.
சமிந்த விஜயஸ்ரீயுடன் பேசி சற்று ஆத்திரப்படுகின்றவர். அவர் எமது நண்பர்.
ඉතින් අපේ යාළුවට අනිත් බණ්ඩාරලට වගේ නෙමෙයි අපි ඒවා විසඳනවා.
அவற்றை நாம் திருத்திக் கொள்வோம்.
නෑ කලකිරෙන්න දෙයක් නෑ.
මම කොළඹ දිස්ත්‍රික්කයේ මන්ත්‍රීවරයෙක්. මම බස්නාහිර පළාත් සභාවට ඉදිරිපත් වෙච්ච වෙලාවේ කොළඹ දිස්ත්‍රික්කෙම වගේම බස්නාහිර පළාතේම පළවෙනි ආපු මන්ත්‍රීවරයෙක්.
நான் கொழும்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர். மாகாண சபை தேர்தலுக்கு போட்டியிட்ட போது கொழும்பு மாவட்டத்திலும் மேல் மாகாணத்திலும் முதலாம் இடத்துக்கு வந்தவர்.
හැබැයි ඉතින් මේ මැතිවරණ ව්‍යාපාරයේදී මම පෞද්ගලිකව සමහර ඉල්ලපු මට උදව් කරපු අපේක්ෂකයන් උදව් කරපු විනා පක්ෂය විසින් කොළඹ නගර සීමාවේ මැතිවරණයට මාව දායක කරගත්තේ නැහැ.
தனிப்பட்ட முறையில் போட்டியிட்டவர்களுக்கு உதவி செய்வதன்றி கட்சியினால் எனது பங்களிப்பை பெற்றுக்கொள்ளவில்லை. அதேபோல் நகர சபையை உருவாக்குவதிலும் என்னை இணைத்துக் கொள்ளவில்லை. நீங்கள் சென்று முஜிபுர் ரஹ்மானிடம் கேளுங்கள், அவர்தான் இதனை செய்கின்றார்.
ඒ වගේම මේ නගර සභාව හදන එකටත් මාව දායක කරගෙන නැහැ.
எனக்கு பொறுப்புகள் வழங்கவும் இல்லை, ஒப்படைக்கவும் இல்லை.
ඒක ගිහිල්ලා ඔබතුමන්ලා මුජිබර් රහමාන් මන්ත්‍රීතුමාගෙන් අහන්න.
எனக்கு கொலனாவையும் தெஹிவளை கல்கிச மாநகர சபையின் பொறுப்புகளையும் வழங்கினார்கள்.
එතුමා තමයි කරන්නේ මේක. නෑ, මට වගකීම් පවරලත් ඉතින් මාව සම්බන්ධ කරගන්න නිසා මම දන්නේ නෑ.
நகர சபை அமைப்பது பற்றி எனக்கு தெரியாது.
නගර සභාව පිහිටුවන එක ගැන මම දන්නේ නෑ.
அதேபோல் மேயர் யார் என்பதும் எனக்கு தெரியாது.
ඒ වගේම නගරාධිපති අපේක්ෂකයා කවුද කියන එක ගැනත් මම දන්නේ නෑ.
தெரியாது பற்றி பதில் கூற முடியாது.
දන්නේ නැති දෙයක් ගැන මට උත්තර දෙන්නත් බෑ. ගොඩාක් මේ සංවිධායකවරු අස් වෙමින් යනවා. ඔබතුමාට අස් වෙන්න දෙයක් නෑ. මේ අපි හදාපු පක්ෂේ අපි දාලා යන්න පිස්සුද?
நாம் அமைத்த கட்சியை நாம் கைவிட்டு செல்வதா?
හැමෝම හිතනවනේ තමන් සුදුසුයි කියලා ඉවරලා. මම කියන්නේ පොඩ්ඩක් ඉක්මන් නොවී හිටියනම් හොඳයි කියන එක තමයි මගේ අදහස.
பைத்தியமா? அவசரப்படக்கூடாது. எங்களோடு இருந்தவர்களை ஒதுக்க முடியாது.
ඒක හිටපු මිනිස්සුනේ අපිට එහෙම අයින් කරන්න බෑ.
அவர்களின் கோபமும் நியாயமானது. அவர்களையும் நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும்.
පොඩ්ඩක් මේ මිනිස්සුන්ගේ කේන්තියත් සාධාරණ එක පැත්තකින්. ඉතින් ඒකින්ද අපි ඒව රැක ගන්න ඕනේ.